NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி பேபி அண்ட் பேபி திரைப்படத்தை பற்றி விமர்சனம். தமிழ் சினிமாவில் சுப்பிரமணியபுரம், எங்கேயும் எப்போதும் ஆகிய படங்களின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் கவனம் பெற்றவர் நடிகர் ஜெய். இவர் தற்போது பேபி அண்ட் பேபி படத்தில் நடித்துள்ளார். இப்படத்தில் ஜெய்யுடன் சத்யராஜ் மற்றும் யோகி பாபு நடித்துள்ளனர். இப்படத்தை அறிமுக இயக்குனர் பிரதாப் இயக்கியுள்ளார். அழகான ஃபேமிலி என்டர்டெய்னராக இப்படம் உருவாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் ரசிகர்கள் குடும்பங்களோடு இணைந்து ரசிக்கும் படங்கள் வருவது அரிதாகிவிட்டது. அந்த வகையில் குடும்ப உறவுகளின் பின்னணியில் குழந்தைகளை மையப்படுத்தி அனைத்து தரப்பினரும் கொண்டாடும் வகையில் இப்படத்தின் திரைக்கதை உருவாக்கப்பட்டுள்ளது. காமெடியும் எமோஷனும் சம அளவில் கலந்து ஒரு அசத்தலான ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் என்டர்டெய்னராக இப்படத்தை உருவாக்கியிருக்கிறார் அறிமுக இயக்குனர் பிரதாப். பொள்ளாச்சியில் ஜமீன்தாராக இருக்கும் சத்யராஜ், இவரது மகன் ஜெய். இவர் காதலை சத்யராஜ் ஏற்க மாட்டார் என்பதால் நண்பன் வழிகாட்டுதல் படி காதலியுடன் வெளிநாடு போய் விடுகிறார். இரண்டு வருடங்களுக்கு அடுத்து ஜெய்க்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. இப்போது சத்யராஜ் தன் மகன் குழந்தையை குழந்தையை வாரிசாக அறிவிக்கிறார். ஆனால் அது பெண் குழந்தையாக பிறந்ததால் மனம் வாடி போகிறார். இப்போது ஜெய்யிடம் இருந்து தனக்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டது என்று போன் வருகிறது. உடனே சத்யராஜ் துள்ளி குதித்து ஜெய்யை பொள்ளாச்சிக்கு வர வைக்கிறார். அதே போல யோகி பாபு தன் மனைவியுடன் துபாயிலிருந்து வரும்போது பெண் குழந்தையோடு வருகிறார். யோகி பாபுவின் அப்பா இளவரசு பல பிரச்சனைகள் சிக்கி இருக்கிறார். யோகி பாபுவுக்கு பெண் குழந்தை பிறந்தது என்று தெரிந்தவுடன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீர்க்கிறது. அதிர்ஷ்டக்கார பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று இளவரசு மகிழ்ந்து யோகி பாபுவின் குழந்தைக்காக தடபுடலாக விழா ஏற்பாடு செய்கிறார். ஏர்போ ஏர்போர்ட்டில் தவறுதலாக குழந்தை மாற்றப்பட்டு விடுகிறது. யோகி பாபுக்கு ஆண் குழந்தையும் ஜெய்க்கு பெண் குழந்தையும் இப்படி மாறி போக தங்கள் ஊருக்கு வருகிறார்கள். சத்யராஜ் விழா கோலம் பூண்டு தன் பேரனை வரவேற்கிறார். அதே போல இளவரசு பொங்கல் வைத்து கொண்டாடி தன் அதிர்ஷ்டக்கார பெண் குழந்தையை வர வரவேற்கிறார். இதை கண்ட ஜெய் யோகி பாபு குழந்தை மாறிவிட்டது என்று சொன்னால் வருத்தப்படுவார்கள் பெற்றவர்கள் என்று விரைவில் குழந்தை மாற்றத்துக்கு துடிக்கிறார்கள். இதற்கிடையே ஸ்ரீமனும் ஆனந்தராஜும் குழந்தையால் இந்த சொத்துக்களை அடைய முடியவில்லை என்று ஜெய் குழந்தையை கடத்தி கொண்டு போய்விடுகிறார்கள். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதுதான் கதை. நாளைய தீர்ப்பு படத்தில் விஜயின் முதல் கதாநாயகியாகவும் மற்றும் பவித்ரா படத்தில் அஜித்தின் ஜோடியாகவும் நடித்த நடிகை கீர்த்தனா இப்படத்தில் ஜெய்யின் அம்மாவாகவும் நடிகர் சத்யராஜ் ஜோடியாகவும் நடித்து மீண்டும் திரையில் களமிறங்கியுள்ளார். நடிகை பிரக்யா நாகரா ஜெய்யின் ஜோடியாக நடிக்கிறார். இவருடன் ஆனந்தராஜ், ஸ்ரீமன், மொட்டை ராஜேந்திரன், ரெடின் கிங்ஸ்லி, இளவரசு, சிங்கம்புலி, Nizhal Ravi, K P Y Ramar, K P Y Thangadurai, R J J Vignesh, Sesu இணைந்து கலகலப்பும் காமெடியும் கொடுத்து படத்தை ரசிக்க வைத்திருக்கிறார்கள். மற்றொரு நாயகியாக புதுமுகம் சாய் தன்யா நடித்திருக்கிறார். இதன் படப்பிடிப்பு பொள்ளாச்சி மற்றும் பாலக்காடு பகுதியில் படமாக்கப்பட்டுள்ளது. சென்னை சற்று வட்ட வட்டார பகுதிகளில் வெளிநாடுகளிலும் படமாக்கிறார்கள். பார்ப்பவர் கண்களுக்கு அவ்வளவு குளிர்ச்சியாகவும் ரசிக்கும்படி இருக்கிறது. குழந்தைகள் மீண்டும் அவரவர் பெற்றோடு போய் சேர்ந்தார்களா? சத்யராஜ் இளவரசுக்கு உண்மை தெரிந்ததா? நிழல் ரவியின் மச்சான் ஆனந்தராஜ் சொத்துக்கு ஆசைப்பட்டு குழந்தைகளை கடத்த அதை மீட்டாரா ஜெய்? சத்யராஜ் நடிப்பு நன்றாக இருக்கிறது. மகன் ஜெய் ஆணிவரசோடு வந்ததால் சந்தோஷப்படும் சத்யராஜ் அதே சமயம் பெண் குழந்தைகளையும் வெறுக்கவும் செய்கிறார். ஆணும் பெண்ணும் சமம் என்பதை உணரும் ஒரு நல்ல கதாபாத்திரம் அவருக்கு வெளுத்து வாங்கியிருக்கிறார் நடிப்பில் சத்யராஜ். சத்யராஜ் மகள் மல்லிகா, அவரது கணவர் ஸ்ரீமன் மாணிக்கம், குடிகாரனாக ராமர் கிங்ஸ்லி இவர்கள் காமெடி கலக்கல் காமெடி ரசிக்க வைக்கிறது. நிழல் ரவி இவரது மகள் அஞ்சலியும் ஜெய் மைத்துனரை சஞ்சய் இருவரும் இளமை வருகிறார்கள். இந்த இருவருக்கும் தான் கதையை மையப்புள்ளியாக எடுத்து செல்கிறார்கள். இமான் இசையில் தென்பாண்டி முத்து போல பாடலும் என்ன தவம் செய்த பாடலும் அருமையாக இருக்கிறது. ஜெய் நன்றாக நடனம் ஆடுகிறார். சண்டை பயிற்சி வெளுத்து வாங்கியிருக்கிறார். அப்பாவிடம் பயந்த மகனாக அருமையாக நடித்திருக்கிறார். இன்னொரு கதாநாயகனாக எடுத்திருக்கிறார் யோகி பாபு. துபாயிலிருந்து பொள்ளாச்சி வரும் குணா குணாவாக கலகலப்பு கலகலப்புக்கு உதவுகிறார். இளவரசு கிராமத்து மனிதராக எல்லா நேரத்திலும் நல்ல நேரம் பார்த்து சகுனம் பார்ப்பதிலே பெண் குழந்தை பிறந்தால் தன் வீட்டில் எல்லா பிரச்சனையும் தீரும் என்று என்று நம்பும் மூடத்தனமான யோகி பாபுவின் அப்பாவாக கலகலப்பை ஏற்படுத்துகிறார். ஸ்ரீ சத்யராஜின் மருமகனாக சொத்தெல்லாம் தனக்கு தான் கிடைக்கும் என்று தப்பான ஆசையோடு இருப்பவர் தான் ஸ்ரீமன். அவர் ஜெய்க்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டது என்று தெரிந்து அந்த குழந்தைக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் சகுனியாக கலகலப்பாக நடித்துகிறார். ஆனந்தராஜ் நீல் ரவி ரஜினி ரவியின் சொத்துக்கு ஆசைப்பட்டு குழந்தையை கடத்தி மொட்டை ராஜேந்திரனுடன் ரகளை செய்கிறார். கலகலப்பு. ஒளிப்பதிவு பி டி சாரதி அற்புதமான படப்பிடிப்பு. ஆனந்தன் ஆனந்தன் லிங்குமார் படத்தொகுப்பு கச்சிதமாக இருக்கிறது. விஜய் ஐயப்பன் அமைத்த அரங்குகள் சிறப்பாக இருக்கிறது. ஓம் பிரகாஷ் சண்டை பயிற்சியாளராக பணிபுரிந்திருக்கிறார். நடனம் நோபில் பவுல் விஜய் ஆனந்த் செய்திருக்கிறார்கள். படத்தில் அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களும் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். வாழ்த்துக்கள். மொத்தத்தில் பேபி அண்ட் பேபி முழுநீள ஒரு காமெடி படமாக இதை ரசிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.